Tirunelveli மாவட்டம் கீழநத்தம் அடுத்த கேடிசி நகரில் நான்கு ஆண்டுகளாக சாலை சீரமைக்கப்படாததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். இந்த பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்னவா இருக்கு, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இந்த கேடிசி நகர் பகுதியானது தற்பொழுது நாங்குநேரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ரூபி மனோகரன் அவரது தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியில், அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த கேடிசி நகர் மங்கம்மாள் சாலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளும் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் தினசரி இந்த சாலைகளை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. நகரின் மிக முக்கியமான பகுதியாக பார்க்கப்படக்கூடிய இந்த கேடிசி நகர் மங்கம்மாள் சாலையானது கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த சாலையானது மிகவும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்க காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த நான்கு ஆண்டுகளாகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள் அனைத்திற்கும் எதற்குமே செவி சாய்க்காமல் தற்பொழுது வரை இந்த சாலைகளானது மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் காணப்படுகிறது. தினசரி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் பயன்படுத்தி வரக்கூடிய இந்த சாலையானது மிக மிக மோசமடைந்து காணப்படுகிறது. திருநெல்வேலியில் தற்பொழுது அவ்வப்போது மழையும் பெய்து வரக்கூடிய காரணத்தினால் இந்த பகுதி முழுவதுமே மிகவும் ஒரு மோசமான பரிதாபமான சூழலில் இது காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மங்கம்மாள் சாலையை சுற்றிலும் பல குறுக்கு தெருக்கள் இருக்கிறது, பல வீடுகளும் இங்கு அரங்கேறிக்கிறது. தினசரி காலையில் அலுவலகத்திற்கும் பள்ளி கல்லூரிக்கும் செல்லக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளும் மற்றும் பொதுமக்களும் மிகுந்த ஒரு இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரிலேயே காணலாம். இந்த மங்கம்மாள் சாலையானது கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலையானது முழுவதுமாகவே வந்து குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் ஒரு சிரமத்தை சந்திச்சுட்டு வராங்க. தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை நாம் நேரடியாக தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார், கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டு காலமாக அந்த சாலை ரொம்ப மோசமாக காணப்படுகிறது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது புகார் மனு யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா?
ஏற்கனவே இது சம்மந்தமாக புகார் மனு வந்து மாநகராட்சியில் உள்ள கவுன்சிலருக்கு கொடுத்துருக்கோம், சேர்மனாக இருக்கார் இப்போ. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டுக்கும் இது சம்மந்தமாக வீடியோ எடுத்து அவங்களுக்கும் அனுப்பியிருக்கோம். அதுக்குரிய ரெக்கார்டு எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க. நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி திமுக தான் இதை அரசாஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்த உரு உறுப்பினர்கள் மாநகராட்சி உறுப்பினராக இருக்கட்டும், சேர்மனாகட்டும், பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாருமே திமுகவை சேர்ந்தவங்க தான். நாலு வருஷமாக இந்த ரோடை போடாமல் பொதுமக்களுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது. இது வந்து ஒரு சின்ன உதாரணம் தான். நீங்கள் இன்சைடில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் நடக்கவே முடியாது. வண்டி வாகனம் ரெண்டாவது நடக்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சா தண்ணி, பைப் லைன் உடஞ்சி தண்ணி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
முதலமைச்சர் வாராருன்னா ஒரே நாள் நைட்டில் ரோடு போட தெரிஞ்ச இந்த அரசுக்கு நாலு வருஷமாக அந்த ரோடை போட முடியாதா? ஒரே நாள் போடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க வந்து நாலு ம நாலு வருஷமாக இங்கே இருக்கிறாங்க, ரோடு போடாமல் இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஓட்டு போட்டது திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கே இந்த கதினுங்கன்னா பார்த்துக்கோங்க. இதனுடைய பொறுப்பு அமைச்சர் வந்து நேரு. அவர் வந்து மாநகராட்சிக்கும் அவர் தான், நகராட்சிக்கும் அவர் தான், பஞ்சாயத்துக்கும் அவர் தான் பொறுப்பு அமைச்சராக இருக்கார். இந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராகவும் இருக்கார். எம்எல்ஏ காங்கிரஸை சேர்ந்தவர், இந்த பிரசிடெண்ட் வந்து திமுகவை சேர்ந்தவங்க, பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு திமுகவை சேர்ந்தவங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லா மக்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த மாதிரி நிலைமை இருந்ததுன்னா இனிமே இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன நடக்க போகுது? கிட்டத்தட்ட இந்த இந்த இது தொகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் வந்து நாலு ஐந்து ஆறு முறையாக வந்து இந்த இடத்துக்கு கவுன்சிலராக இருக்கார். அப்படி இருந்து எதுவுமே நடக்கலை. நன்றி.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது விக்னேஷ். தொடர்ச்சியாக நான்கு ஆண்டு காலமாக திமுகவை சேர்ந்த ஆட்சியாளர்களே இந்த பகுதியில் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக பொதுமக்கள் சார்பாக கொடுக்கப்பட்ட பல்வேறு மனுக்களும் நிராகரி நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது சம்பந்தமாக பேசுவதற்கு வாகன ஓட்டிகளை நம்ம நேரடியாக தகவலை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கம். இந்த பகுதியில் எத்தனை வருஷமா ஆட்டோ ஓடிட்டு இருக்கீங்க? சாலையில பயணிக்கவங்க எப்படி இருக்குது?
ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து ஆட்டோ ஓட்டுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட ரோடு, அதுக்கப்புறம் அந்த ரோடு போடவே இல்லை. எங்களுக்கு வந்து ஆட்டோவில் ஓட்டிகிட்டு போனால் பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஏற்றிட்டு போனால் உடனே பிரசவம் ஆயிரும். அந்த மாதிரி லட்சணம் ரெண்டரை கிலோமீட்டருக்கும் இருக்குது. பேர்பார்ட்ஸு ஜாமானில் இருந்து வண்டி செலவு அதிகமாக வருது. எங்களுக்கு வந்து வண்டி ஓட்ட முடியலை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பத்தாயிரம் குடியிருப்பு இருக்குது. ஆனால் இந்த ரோடை இன்னும் வரைக்கும் யாரும் போடலை. Panchayat president, M L A Ruby Manoharan, councillor யாரும் இதை பார்க்கவே இல்லை. இதுக்கு பொறுப்பாளர் அமைச்சர் நேரு, உள் இந்த அமைச்சர் இது வரைக்கும் இதை கண்டுக்கிடலை. இங்கே வரலாம் போகலாம், இதை அவர் வந்தாருன்னா அந்த ரோடு போட்டுடலாம். ஆனால் இதை இன்ன வரைக்கும் க இதை கண்டுக்கவே மாட்டேங்காங்க. இந்த தொகுதி எம்எல்ஏ எங்கே இருக்காருன்னே தெரியல.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்தது விக்னேஷ். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு காலமாக இந்த மங்கம்மாள் சாலை பகுதியானது மிகவும் ஒரு குண்டு குழிமாக காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. நெல்லை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கே ஏ நேரு தான் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். அவர் நினைத்தால் ஒரே நாட்களில் முடிக்க வேண்டிய வேலைகளை நான்கு ஆண்டு காலமாக இங்குள்ள பொதுமக்களுக்கும் செய்து கொடுக்காமல் பல மனுக்களும் தற்போது வரை காத்திருப்பிலே இருக்கிறபடியாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் பயணிகளும் பயன்படுத்தப்படக்கூடிய இந்த சாலையானது மிகவும் மோசமடைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் விரைந்து இந்த சாலையை வந்து சீரமைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதே பொதுமக்களின் பிரதான கருத்தாக பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box.
fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.